கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேடல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். இன்றைக்கான ஒரு தியான வசனத்தை நாம் தியானிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 1-5 வரையிலான வசனங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இதில் மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவிடத்தில் உங்களுக்கு பலனில்லை. அப்படியாக இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் தர்மம் செய்யும் பொழுது வேதத்தில் சொல்லியிருக்கிறது, நாம் தர்மம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் கற்றுக் கொடுக்கிற விதம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், வெளியரங்கமான உங்கள் தர்மத்தை நீங்கள் செய்யாதிருங்கள். மனுஷர் பார்க்கிற விதமாக, மனுஷர் காண்கிற விதமாக, மனுஷன் என்னை புகழ்கிற விதமாக நீங்கள் தர்மங்களை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். மாறாக நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தகாரமாய் இருப்பதற்கும் உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வலது கரம் செய்கிற காரியத்தை நாம் இடது கைக்கு கூட தெரியக்கூடாது என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. அப்படிப்பட்ட தர்மத்தை தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்பொழுது அந்தகாரத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாக பலனளிப்பார். பாருங்க, காணாத விதமாக நாம் செய்கிற அந்த தானத்தையும் அந்த தர்மத்தையும் கர்த்தர் பார்த்து தான் நமக்கு பலன் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் நேரடியாக மற்றவர்கள் பார்க்கிற விதமாக, மற்றவர்கள் நம்மளை புகழ வேண்டும், நம்மை பற்றி பெருமையாக பேச வேண்டும், நாம் பெரியவன் என்று சொல்லி காட்டிக்கிறதுக்கு கிடையாது. நாம் செய்கிற தான தர்மங்கள் ஆண்டவர் பார்க்கிற விதமாக நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதனால தான் உன் வலது கை செய்கிறதை இடது கைக்கு தெரியக்கூடாது. அப்படி செய்கிற தான தர்மத்தின் மேலதான் நான் பிரியமா இருக்கிறேன், அதற்கு தான் நான் பலன் அளிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் வாழ்கிற வாழ்நாட்களில நாம் தான தர்மங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். அப்படியாக அவர் போதிக்கிற அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நாம் அநேக தான தர்மங்களை செய்யும் பொழுது கர்த்தர் தாமே நமக்கு பதில் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் எல்லோரும் ஜெபிக்கலாம்.
பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான காலை வேளையில கூட உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, வெளியரங்கமாக செய்கிற எந்த ஒரு தானத்தையும் தர்மத்தையும் நான் விரும்பவில்லை. அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு பதில் கொடுக்கிற வண்ணமாக நீ வலது கை செய்கிறது இடது கைக்கு கூட தெரியக்கூடாது என்று சொல்லியிருக்கிறீங்களே, அப்படிப்பட்ட அந்த தானத்தையும் தர்மத்தையும் நாங்கள் செய்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அதனால வருகிற நன்மையான காரியங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.